நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். இது நம்முடைய புதிய சேனல் Etti Talks-க்கு உங்களை வரவேற்கின்றேன். இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லைப்பா உங்க வீடியோவை பார்த்துருக்கிறேன் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, சுட்டு வீழ்த்தப்பட்ட இந்திய விமானங்கள், பாகிஸ்தானுக்கு ஆதரவாக களமிறங்கும் சீனா. என்னப்பா இந்தியா பாகிஸ்தான் போர் தொடங்கிடுச்சா? மீண்டும் இந்திய விமானங்கள்ல பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தி விட்டதா? ஐயோ என்னப்பா இந்தியா கோட்டை விட்டுடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்காதீங்க, பதட்டம் அடையாதீங்க. இந்த பதட்டத்தை எல்லாம் போக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சப்ஜெக்ட் எடுத்து நாம பேசுறோம். நேற்று மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் நிறைய பேரும் நம்முடைய சீஃப் டிஃபென்ஸ் ஸ்டாப் அவர்கள் சிங்கப்பூர்ல தந்த பேட்டியை பற்றி பார்த்திருப்பீங்க. ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் முழுமையான தகவலை பகிர்ந்து கொண்டிருக்க மாட்டாங்க. அதனால நம்முடைய சீஃப் டிஃபென்ஸ் ஸ்டாப் அவர்கள் சிங்கப்பூர்ல என்ன பேட்டி அளித்தார் என்ற விஷயத்தை நீங்க ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துருங்க.
Yeah, so uh, what I can say is uh, on seventh and the initial stages, uh, there were losses, but uh, the numbers and that's not important. What was important is why did these lo- losses occur and what did we do after that? So we rectified the tactics and then went back on seventh, eighth and tenth, and tenth in large numbers to hit air bases deep inside Pakistan. Uh, penetrated all their air defenses with impunity, struck, uh, carried out precision strikes.
நம்முடைய சீஃப் டிஃபென்ஸ் ஸ்டாப் அவர்கள் என்ன சொல்றாங்க, ஆரம்பத்துல குறிப்பா ஏழாம் தேதி பாகிஸ்தான் மீது தாக்குதல் தொடுக்கின்ற பொழுது நாம சிறு தவறு செய்து விட்டோம். அந்த சிறு தவறு காரணமாகத்தான் பாகிஸ்தான்காரன் நம்ம விமானங்களை சுட்டு போட்டான். ஆனா பாகிஸ்தான்காரன் சொல்ற மாதிரி ஆறு விமானங்களை எல்லாம் சுட்டு வீழ்த்தவே இல்லை, அதற்கான திறனும் அவனிடத்துல இல்லவே இல்லை. ஆனா நம்ம விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. ஸோ எதனால சுட்டு வீழ்த்தப்பட்டது என்பதுதான் மிக மிக முக்கியம். என்ன தவறு செய்தோம் என்பதை கண்டுபிடிப்பது தான் முக்கியம். ஸோ சுட்டு வீழ்த்தப்பட்டதுக்கான காரணமும் தவறு என்ன செய்தோம் என்பதையும் நாங்க உடனடியாக அலசி ஆராய்ந்து கண்டுபிடித்தோம். அப்படி கண்டுபிடித்ததனுடைய விளைவு என்னாச்சு? பாகிஸ்தானுடைய ஒட்டுமொத்த விமான தளங்களையும் அழித்தோம். பாகிஸ்தானுடைய முழு பரப்பும் சென்று நாங்க தாக்குதல் தொடுத்தோம். பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டது. அரசியல்வாதிகள் பதுங்குகின்ற குழுக்கள், அதாவது குழிக்கள் அத்தனையும் நாம தாக்குதல் தொடுத்தோம். ஸோ பாகிஸ்தானை எந்த இடத்திலும் நாம விட்டு வைக்கவில்லை. பொதுமக்கள் மீது தான் நாம தாக்குதல் தொடுக்கலையே அன்றி, ஆனா பாகிஸ்தானுக்கு எவ்வளவு பெரிய பாடத்தை புகட்டினோம். அதனால விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்படுவது ஒன்றும் புதுதல்ல. அது மட்டும் இல்லை, அந்த தவறை செய்ததுக்காக நாம வருத்தப்படவும் இல்லை. ஏன்னா தவறிலிருந்து தான் நாம பாடம் கற்றுக்கொள்ளுகின்றோம் அப்படின்னு வந்து நம்முடைய சீஃப் டிஃபென்ஸ் ஸ்டாப் அவர்கள் சொன்னாரு. அது மட்டும் இல்லை, ஆபரேஷன் சிந்தூர் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது நம்முடைய விமானப்படை தளபதி வந்து சொல்லியிருந்தார், நீங்கள்லாம் கேட்டிருக்கலாம்.
என்னங்க, பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ரஃபேல் விமானத்தையே சுட்டு வீழ்த்தி விட்டான் என்று சொல்றானுங்களே, எத்தனைங்க சுட்டு வீழ்த்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அந்த தருணத்துல நம்முடைய விமானப்படை தளபதி அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார். போருன்னு வந்தா இழப்புகள் ஏற்படுவது சகஜம்தான் அப்படின்னு சொன்னாங்க. இதையெல்லாம் அன்றைய காலகட்டத்துல அரசியல் தலைவர்கள் அரசியல ஆக்கல. ஆனா நம்முடைய சீஃப் டிஃபென்ஸ் ஸ்டாப் வந்து ஆமாங்க பாகிஸ்தான்காரன் நம்முடைய விமானங்களை சுட்டு வீழ்த்தினாங்க அப்படின்னு சொன்ன பிறகு பார்லிமெண்ட்டை கூட்டுங்க, ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து ஏகப்பட்டவை நடந்திருக்கும் போல இருக்குது, இந்திய விமானப்படைக்கு ஏகப்பட்ட சேதாரம் ஏற்பட்டிருக்கும் போல இருக்குது, அதனால உடனடியாக ஆபரேஷன் சிந்தூர்ல நம்ம இந்திய ராணுவத்துக்கும் விமானப்படைக்கும் என்ன நடந்தது முழுமையான விளக்கம் அளிக்க வேண்டும் அப்படின்னு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் நம்முடைய சீஃப் டிஃபென்ஸ் ஸ்டாப் அவர்கள் சொன்ன வார்த்தையை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. பாகிஸ்தானுக்கு எவ்வளவு சேதாரம் ஏற்பட்டிருக்குது, நமக்கு எவ்வளவு சேதாரம் ஏற்பட்டிருக்குது என்ற விஷயத்த நம்ம ஏற்கனவே வந்து சொல்லியாச்சு. அது மட்டும் இல்ல, பாகிஸ்தானுக்கு நம்ம செய்த சேதாரத்தை பாகிஸ்தான்காரனே ஒத்துக்கிட்டான். அதே மாதிரி இந்தியாவுக்கு எவ்வளவு சேதாரம் ஏற்பட்டிருக்கும் என்று எதிரியா இருக்கக்கூடிய பாகிஸ்தான்காரனே சொல்லிட்டான். ஆனா நம்முடைய சீஃப் டிஃபென்ஸ் ஸ்டாப் முப்படை தளபதி அவர்கள் சிங்கப்பூர்ல அளித்த பேட்டியை வச்சுக்கிட்டு பார்லிமெண்ட்டை கூட்டுங்க, பார்லிமெண்ட்டை கூட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க, பாகிஸ்தான்காரன் அணு ஆயுத போற நம்ம இந்தியா மீது தொடுக்கணும்னு நினைச்சானாமே, உண்மைதானா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்தியா பாகிஸ்தான் போரை பொறுத்த வரைக்கும் அணு ஆயுத போர் வரைக்கும் இது இட்டு செல்லல. நான் அந்த போரை கூர்ந்து கவனிக்கின்ற பொழுது அணு ஆயுத போருக்கும் நம்ம இப்ப தாக்குதல் தொடுத்ததுக்கும் நிறைய இடைவெளி இருந்தது. போரின் தன்மையே வேறாயிருந்தது. நாம உக்கிரமாக பாகிஸ்தானுடைய எல்லா பகுதியிலும் தாக்கல. சிவிலியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா யாரும் கொல்லப்படவே இல்லை. அதனால பாகிஸ்தானுக்கு அணு ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்ற நிர்பந்தமும் இல்லை. சர்வதேச நாடுகளும் வந்து அணு ஆயுதத்தை எடுத்து இந்தியா மேல ஏவுவதற்கு உற்றிருக்கவும் மாட்டாங்க. நாம எந்த இலக்கை குறிவைத்தோமோ அந்த இலக்கை திட்டமிட்டு நாம தாக்கி அழித்தோம். சோ சேட்டலைட் புகைப்படத்தை பார்க்கல நீங்க அப்படின்னு நம்முடைய சீப் டிஃபென்ஸ் ஸ்டாப் அவர்களே சிங்கப்பூர்ல பேசியிருப்பார். அதனால இது அணு ஆயுத போராக உருவெடுக்க வாய்ப்பே இல்லை. ரெண்டாவது, சமாதானம் எப்படிதான் உருவாச்சு அப்படின்னு கேட்கின்ற போது, பாகிஸ்தான் போரை நிறுத்திவிட்டு இந்தியாவுடன் பேசுவதற்கு அனைத்து விதமான கதவுகளையும் நாம திறந்து வைத்திருந்தோம் அப்படின்னு வந்து சீப் டிஃபென்ஸ் ஸ்டாப் அவர்கள் சொன்னார். ஏன்னா தப்பு செஞ்சது பாகிஸ்தான்காரன், அவன் தான் தப்ப உணர்ந்து, சாமி நீ அடிக்கிற அடி தாங்க முடியல, எங்க நாடு சின்ன பின்னமாகுது, தயவு செய்து போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிறோம், நீங்க போடுற கண்டிஷன் நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டி உள்ள வரலாம். அதற்கான வாய்ப்புகளை பாகிஸ்தானுக்கு உருவாக்கி வைத்திருந்தோம். ஸோ பாகிஸ்தான் நம்ம இடத்துல தஞ்சம் அடைந்து மன்னிப்பு கேட்டு போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிற அளவுக்கு அவனுக்கு சேதாரத்தை விளைவித்திருந்தோம். அதனால தான் விரைவாக ஓடி வந்து பாகிஸ்தான்கார போர் நிறுத்தத்தை அறிவித்தான் அப்படின்னு வந்து சீஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் அவர்கள் சொன்னாருங்க. ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இப்ப பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சீனாக்காரன் களம் இறங்குகின்றான். எந்த விஷயத்துல அப்படின்னு பார்க்கும்போது சிந்து நதி நீரை வந்து இந்தியா இன்னும் பாகிஸ்தானுக்கு திறந்து விடவே இல்லை. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை கைவிட்டது கைவிட்டது தான். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை எப்போது பாகிஸ்தான் நிறுத்துகிறதோ அப்பா பாகிஸ்தான் ஒட்டுமொத்தமாக தீவிரவாதத்தை கைவிட்டுடுச்சப்பா, இனி பாகிஸ்தானை நம்ம நம்பலாம்பா அப்படின்னு இந்தியாவுக்கு எப்போது பாகிஸ்தான் மீது நம்பிக்கை வருகிறதோ அப்போது நாங்க சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை மீண்டும் புதுப்பிப்போம், அது வரைக்கும் நீ அழுதுதான் சாகணும் அப்படின்னு வந்து பாகிஸ்தானுக்கு இந்தியா அதிரடியான கட்டளை இட்டு விட்டது. இப்ப சீனாவுடைய உலகமயமாக்கல் மையத்தினுடைய துணைத் தலைவர் விக்டர் ஜவாய் காவ் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதன் தனக்கு யாரும் இந்த தப்பை செஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறானோ அந்த தப்பை எதிராளிக்கு செய்யக்கூடாது. சீனாவில இருந்து தான் இந்தியாவுக்கு நதிகள் போகுது. நீங்க எப்படி பாகிஸ்தானுக்கு இந்தியாவிலிருந்து நதி போகுது என்று சொன்ன உடனே அந்த நதியை நிறுத்திட்டீங்களோ அதே மாதிரி தானப்பா இப்போ சீனாவிலிருந்து பிரம்மபுத்திரா நதி போகுது. இப்போ பாகிஸ்தான்காரன் தண்ணி கேட்கறான், ஆனா நீங்க தண்ணி விட மாட்டேன்னு சொல்றீங்க. ஆனாலும் இப்போ சீனாவிலிருந்து நதி போகுது, நாங்க பிரம்மபுத்திரா நதியை ஒட்டுமொத்தமா தடுத்தா என்ன பண்ணுவீங்க? சோ உங்களுக்கு பிரம்மபுத்திரா நதியினுடைய தண்ணீரை நிறுத்தக்கூடாது, ஆனா நீங்க பாகிஸ்தானுக்கு மட்டும் தண்ணியை நிறுத்துவீங்களா? இந்தியா யோசிக்கணும். புல்வாமா தாக்குதலின் போது நீங்க சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை தடை விதித்தீங்களா? இரண்டாவது கார்கில் போரின் போது வந்து பாத்தீங்கன்னா சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து ரத்து செய்தீங்களா? அந்த தருணத்துல எல்லாம் நீங்க ரத்து செய்யாதவங்க இப்ப மட்டும் என்ன அவசியம் வந்தது, ஏன் சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து செய்தீங்க? சோ தனக்கு ஒரு கொடுமை நிகழக்கூடாது என்றால் அந்த கொடுமை அடுத்தவனுக்கும் நிகழக்கூடாது அல்லவா? இந்தியா இதை உணரணும் அப்படின்னு சீனாவில் இருக்கக்கூடிய உலகமயமாக்கலுடைய துணைத் தலைவர் விக்டர் ஜவாய் காய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு பாடம் எடுத்திருக்கின்றார். சோ நம்ம தொடர்ந்து வந்து பாகிஸ்தானுக்கு சிந்து நதி நீரை கொடுக்கலன்னா அவன் பிரம்மபுத்திரா நதி நீரை நிறுத்துவான் அப்படின்றத சூசகமா தெரிவிக்கிறானா. சோ என்னுடைய நட்பு நாடு பாதிப்பு அடைகின்ற பொழுது நான் ஏன் பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்றது சீனாக்காரனுடைய எண்ணமா இருக்குது. இது சீனாவுடைய தலைமையில் இருக்காங்க இல்லையா ஜி ஜின்பிங், அவனுடைய ஒப்புதல் இல்லாம கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் யாரும் பேச முடியாது, அதிகாரிகள் பேச முடியாது. அதனால இந்தியாவினுடைய தலைமை பதவியில் இருக்கிறவங்க வந்து கோபித்துக் கொள்ளக்கூடாது என்றால் சீனாவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் பேசட்டும். சோ சீனா பாகிஸ்தானுக்கு ஆதரவா தான் இருக்குது, தயவு செய்து இந்தியா புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அதிகாரிகள் மூலமாக நமக்கு உணர்த்துகின்றானா.
அதற்கு பிறகு சீனாவுடைய ஆயுதங்களை பாகிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா ஆபரேஷன் சிந்தூர்ல பயன்படுத்தினாங்க. குறிப்பா பிஎல் பிப்டீன் இ என்ற ராக்கெட்டை வந்து பயன்படுத்தினாங்க. ஸோ அந்த மிசைலை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்குள்ள வந்தது பலது வெடிக்கவே இல்லை. நாம கைப்பற்றி அதை பாதுகாப்பு இடத்துல வெடித்தோம். இரண்டாவது புஷ்ஷுன்னு போன எந்தவித பலனும் அளிக்காம ஃபெயிலியரான பல ஏவுகணைகள் வந்து பாத்தீங்கன்னா இந்திய எல்லையில, குறிப்பா பஞ்சாப் எல்லையில விழுந்து கிடந்தது. அதையெல்லாம் இந்திய ராணுவமானது கைப்பற்றியது. இது எங்கிருந்து வந்த மிசைலு, இது எந்த நாட்டுடையது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ந்தாங்க. அந்த தருணத்துல சீனாக்காரங்கிட்ட போய் கேட்டாங்க, சாமிய பாகிஸ்தானுக்கு நீ ஏவுகணை எல்லாம் கொடுத்துருக்க போல இருக்குது, உன்னுடைய ஏவுகணை தான் அந்த இடத்துல பயன்படுத்திருக்கான் போல இருக்குது, ஆனா இந்தியாவுக்கு எதிராக அந்த ஏவுகணைகள் எந்த விதத்திலும் பலனளிக்கவில்லையே, பாகிஸ்தான் அடி வாங்கதான் மிச்சம் போல இருக்குது, உங்க ஆயுதங்களை நம்பினா அவ்வளவுதானா போல இருக்குது அப்படின்னு வந்து அன்றைக்கு கேட்டாங்க. ஆனா சீனாவில் இருந்தவங்க யாருமே வாய் திறக்கவே இல்லை. ஆனா இன்னைக்கு சீனாவுடைய பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் ஜாங் சியோ சிங் கிட்ட கேக்குறாங்க, இந்தியா மீது பாகிஸ்தான் நிறைய ஏவுகணைகளை ஏவி இருக்குது, அந்த ஏவுகணைகள் வந்து பாகிஸ்தானுக்கு பலனளிக்கவில்லை, புஷ்ஷுன்னு போயிடுச்சு, அந்த ஏவுகணைகளை இந்தியா கைப்பற்றி இருக்கிறது, கைப்பற்றின ஏவுகணை வைத்து ரிவர்ஸ் என்ஜினியரிங் இந்தியா செய்தால் என்ன பண்ணுவீங்க, தொழில்நுட்பத்தை மீட்டெடுத்தார்கள் என்றால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சீனாவுடைய பாதுகாப்பு துறையினுடைய செய்தி தொடர்பாளர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு பாகிஸ்தானுடைய செய்தி தொடர்பாளர் சொல்லுகின்ற செய்தியானது ரொம்பவே நகைச்சுவையாக இருக்கிறது. என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஏவுகணைகள் அத்தனையும் பாகிஸ்தானில் காட்சி பொருளாக வைக்கப்பட்டது, அதே ஏவுகணைகளை தான் நாங்கள் பல நாடுகளுக்கும் கொண்டு போய் வைத்து காட்சிப்படுத்துவோம், அது போருக்கு பயன்படுத்துவதே கிடையாதுங்க, பயன்படுத்தவும் கூடாதுங்க, அதற்காக அது தயாரிக்கவில்லைங்க அப்படின்னு சீனாக்காரன் சொல்றான். அவனுக்கு அறிவு இருந்தா எதற்காக சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து பண்ணிச்சு அப்படின்ற விஷயமானது அவனுக்கு புரிஞ்சிருக்கும். கடந்த காலங்களில் அதிகாரிகள் மீது தாக்குதல் தொடுத்தாங்க, அரசியல்வாதிகள் மீது தாக்குதல் தொடுத்தாங்க, இராணுவத்தின் மீது தாக்குதல் தொடுத்தாங்க. ஸோ மக்கள் வரி பணத்தை வாங்கிக்கிட்டு வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகள் மீது தாக்குதல் தொடுத்தா நாம வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அதிகாரிகள் மீது தாக்குதல் தொடுக்கலாம். ஆனா பெகல்காமில் ஏதும் அறியாத சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் தொடுத்திருக்கிறான். அப்ப பாகிஸ்தான் வலியை உணரணுமா இல்லையா? நம்ம குடிமக்கள் என்ன செஞ்சாங்க? அப்பாவிகளை ஏன் கொல்லணும்? அப்போ அவன் நாட்டு மக்கள் வாட வேண்டும் என்றால் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நாம கைவிட வேண்டும். கடந்த காலங்களை கைவிடாததுக்கு காரணம் இராணுவத்தின் மீது தாக்குதல் தொடுத்தாங்க. ஆனா இந்த முறை பொதுமக்கள் மீது தாக்குதல் தொடுத்திருக்காங்க. ஸோ அதனால தான் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை கைவிட்டது.
இந்த மாதிரியான நியாயம் இருக்கக்கூடிய பல விஷயங்களை இந்தியா செய்கின்ற பொழுது சீனாக்காரன் அட தொழில்நுட்பமா அவங்களால மீட்டெடுக்க முடியாதே, அது காட்சிப்படுத்தப்பட்ட ஏவுகணைகளாச்சே அப்படின்னு கப்சா விடுறான்ப்பா. ஆனா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அட பாவிங்களா, அமெரிக்கா டாலரா கொடுத்து இந்த ஏவுகணைகளை வாங்கணுமே, ஆனா இன்னைக்கு காட்சிப்படுத்தப்பட்ட டிஸ்பிளேவில் இருந்த சும்மா காட்சி பொருளை தான் ஏவுகணையை எடுத்து ஏவிட்டாங்கன்னு சொல்றீங்களே, பணத்தை ஃபுல்லா கொள்ளடிச்சிட்டு சீனாக்காரன் ஒன்னுத்துக்கும் உதவாத ஏவுகணையை கொடுத்துப்புட்டு இது காட்சிக்காக வைக்கப்பட்ட ஏவுகணைன்னு சொல்றானே, அவனுக்கு மனசாட்சி இருக்குமா அப்படின்னு பாகிஸ்தான்காரனுங்க இன்னைக்கு கதறிக்கொண்டு இருக்கின்றார்கள். ஏன்னா சீன ஆயுதங்கள் மீது நம்பிக்கை இழந்து கொண்டு வருது. இந்தியாவுக்கு எதிராக முழுக்க முழுக்க சீன ஆயுதங்களையும் சீன தடுப்பு கவசங்களையும் தான் பாகிஸ்தான் நம்பி இருந்தது. அஜர்பைஜான் கொஞ்சம் கொடுத்தான், மீதியெல்லாம் துருக்கிக்காரன் கொடுத்தான். எவனுடைய ஆயுதங்களும் இந்தியாவுக்கு எதிராக பலிக்கவே இல்லை. பாகிஸ்தான்காரன் தன்னுடைய சொந்த நாட்டு தயாரிப்பாக இருக்கக்கூடிய ஆயுதங்களை பயன்படுத்தியிருந்தா கூட இந்தியாவுக்கு ஏதாவது சேதாரம் ஏற்பட்டிருக்கும். ஆனா சீன பொருட்கள் என்று சொல்லப்பட்டு செல்போன்லேருந்து வாட்சிலிருந்து பல எமர்ஜென்சி லைட்ல இருந்து பல பொருட்களும் வாழ்நாள் வரைக்கும் உழைப்பது கிடையாது, பாதியிலே புட்டுக்கிட்டு போகுது இல்லையா, வெறுமனே செட்டிங்கடா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் சீனாவுடைய ஆயுதங்களும் இருந்திருக்குது. கேட்டா டிஸ்பிளேவில் இருந்ததுங்க, இதெல்லாம் வந்து போருக்கு பயன்படுத்துகின்ற ஆயுதமே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் தப்பிக்கிறான். ஆனா பாகிஸ்தான்காரனுக்கு தான் தெரியும் எத்தனை ஆயிரம் டாலர் கொடுத்து இந்த ஆயுதங்களை வாங்கணும் என்று சொல்லிட்டு. ஸோ பாகிஸ்தான் பணத்தை வாங்கி தின்னுட்டான். சீனா பொறுத்த வரைக்கும் எத்தனை ஆயுதங்களை பாகிஸ்தான்ல டிஸ்பிளேல வச்சிருந்தாங்க. ஸோ இந்தியாவுக்கு எதிராக நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை, சீன ஏவுகணைகளை ஏவனான். அப்போ பாகிஸ்தான்ல அவ்வளவு ஏவுகணைகளை காட்சிப்படுத்த வேண்டிய கட்டாயம் என்ன இருந்தது? என்ன பாகிஸ்தான் என்ன வந்து சர்வதேச மார்க்கெட்டா ஆயுதத்துக்கு? அங்கதான் பல பில்லியனரும் பல மில்லியனரும் பல நாட்டு தலைவர்களும் வந்து பாகிஸ்தான சீனா ஆயுதங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்து சீனா கிட்ட ஆர்டர் கொடுக்க போறாங்களா? இல்ல பாகிஸ்தான் என்ன சீனாவுடைய தலைநகரா? இல்ல சீனாவுடைய பாகிஸ்தான் ஆயுத கடங்கா? எதற்காக நூற்றுக்கணக்கான ஏவுகணையை அங்க டிஸ்பிளே பண்ண போறான்? அதனால சீனாக்காரன் ஆபரேஷன் சிந்தூர்ல தன்னுடைய ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டது, ஆனால் ஒன்னுத்துக்கும் வேலைக்கு ஆகல அப்படின்னு தெரிஞ்ச உடனே எதை எதையோ உளறிக் கொண்டு இருக்கின்றான். சரி நண்பர்களே, இன்னொரு நல்ல வீடியோவில் நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி.